தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, வசனங்கள் பதிமூணு தொடங்கி இருபத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ கேடு, உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகின்றீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்று அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்த பின் அவர்களை உங்களை விட இரு மடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகின்றீர். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோயிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோயிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்ட கடமைப்பட்ட என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது, பொன்னா, பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிப்பீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கை மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்ட கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருடரே, எது சிறந்தது, காணிக்கையா, காணிக்கை தூயதாக்கும் பலிப்பீடமா? எனவே பலிப்பீடத்தின் மீது ஆணையிடுகின்றவர் அதன் மீது அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோயிலின் மீது ஆணையிடுகின்றவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கவர் மீதும் ஆணையிடுகின்றார். வானத்தின் மீதும் ஆணையிடுகின்றார். கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கின்ற கடவுள் மீதும் ஆணையிடுகின்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளுக்குள் நாங்கள் நுழைவோம். பொதுக்காலம் இருபத்தோராவது வாரம் இன்றைய திங்கட்கிழமை வாசகத்துக்கு நாங்கள் காது கொடுத்தோம். இன்றைய நாள் வாசகத்தில் கருப்பொருளாக அமைவது இயேசு குருட்டு வழிகாட்டிகளையும் அவர்களுக்கு வரும் கேடுகளை பற்றியும் எடுத்து காட்டுகின்றார். இங்கு நாங்கள் பார்த்தால் வெளிவேடக்கால மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்கள், இவர்களை பற்றி எடுத்து காட்டுகின்றார். இவர்களுடைய வாழ்வு எப்படிப்பட்டது என்று எடுத்து காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, வெளியில் ஒன்றும் உள்ளில் ஒன்றும் வாழ்பவர்களாக இருப்பவர்களை பார்த்து தான் இவ்வளவு கேவலமாக சொல்றேன். நாங்கள் வெளி உள்ளே நாங்கள் உதாரணமாக நாங்கள் பார்த்தால், மனிதன் இரண்டு விதமாக வாழ முடியும். அதை எடுத்துக்காட்டினார் இயேசு. அதாவது உள்ளே கேவலமான ஒரு வாழ்க்கை, ஒரு முகமூடு போட்ட வாழ்க்கையாக காட்டி கொடுக்கின்றிருக்கான். அதாவது இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்களுடைய வாழ்வை அவர் அப்படித்தான் பார்க்கின்றார். உள்ளே அழுக்கான ஒரு வாழ்க்கை வாழுகின்றார்கள், ஒரு கேவலமான வாழ்க்கை வாழுகின்றார்கள். ஆனால் வெளியில நல்லவர்களாக காட்டிக் கொள்ளுகின்றார்கள். தங்களுடைய வாழ்க்கையில மிகவும் கேவலமான ஒரு வாழ்க்கையை காட்டிக்கொண்டு உள்ளே வாழ்ந்து கொண்டு வெளியே இருப்பவர்களை அவர்கள் வாழச் செய்கின்றார்கள். நல்லபடியாக வாழணும், நீ கெட்டது செய்யக்கூடாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அவர்களை ஊக்கப்படுத்துகின்றார்கள், அவர்களுக்கு வழியை காட்டுகின்றார். ஆனால் இவருடைய கேவலமான வாழ்க்கையை கொண்டு அவர்கள் அதனால் உழைத்து சாப்பிடுபவர்களாக மாறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இவர்களை பார்த்து இயேசு மிகவும் சொல்லுறார், ஐயோ உங்களுக்கு கேடு, உங்களுடைய வாழ்க்கை என்ன நடக்கும் என்று கூட தெரியாமல் வாழுகின்றீர்களே. மிக முக்கியமாக இயேசு சொல்லுகின்றார், இப்படி வாழக்கூடாது நீங்கள். இன்னும் அந்த உங்களை தேடி வரும் மக்களை கூட, அவர்களை கூட நீங்கள் நரக வேதனைக்கு தள்ளுகின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் என்று இயேசு எங்களுக்கு எடுத்து காட்டுகின்ற வாசகத்தில். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளாக இருக்கின்றோமா? அதாவது உள்ளே வெளியே வடிவா நாங்கள் காட்டணும், உடுத்தி குடுத்தி நல்ல வடிவா என்ன கோயில்களுக்கு போய் மிகவும் நல்லவனாக நடிக்கிறது மாதிரி நடிக்கின்றோமா? இல்லாட்டி உண்மையாகவே நாங்கள் வாழ்கின்றோமா? வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள் உள்ளே எலும்புகளும் தோளுகளும் அந்த மிஞ்சி போன உடல்ல இருந்து அப்படியே நாத்தம் அடிக்கும் ஒரு உள்ளே இருக்கிற ஒரு அந்த வெள்ளை கல்லறைக்குள்ள இருக்கிற மாதிரியான உருவங்களாக நாங்கள் வாழ்கிறோம். உள்ளே எங்களுடைய வாழ்க்கை உண்மையாகவே வெளியிலும் உள்ளிலும் தூய்மையாக இருக்கின்றதா? இதை பற்றி இயேசு அலறுகின்றார், ஆராய்கின்றார், கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் கடவுளோடு வாழும் போது அது மிகவும் கடுமையாக இருக்கும். என்றால் உண்மையாக வாழும் மனிதனுக்கு உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்கும். அதுல ரெண்டுல ரெண்டு மாதிரி இருக்காது. ஆனால் கடவுளை விட்டு நாங்கள் ஒதுங்கும் போது வெளியில நாங்கள் காட்டுற வாழ்க்கை உள்ளே இருக்காது. நிறைய பேர் வந்து நல்லவர்களாக நடிப்பார்கள். அவர்களுக்கு வெளியில அவர்கள் இனிமேல் இல்லைன்னு நடிப்பார்கள். சில பேர் கோயில்ல கைகளை எல்லாம் தூக்கி செபிப்பார்கள், மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று திரும்பி திரும்பி பார்ப்பார்கள், அங்கங்கன்னு பார்ப்பார்கள். அடுத்தது கொடுக்கிறத காட்டுவார்கள், அவர்கள் செய்வதை அவர்கள் போல செய்வார்கள். மற்றது வந்து நாங்கள் பார்த்தால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நேர்மையாளர் என்று காட்டிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் உள்ளே ஒன்றுமே இருக்காது. என்னத்துக்காக நாங்கள் செய்கின்றோம்? இந்த உலக புகழுக்காக. இந்த உலகத்தில் நாங்கள் நல்லவர்களாக காட்டி கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார், இதெல்லாமே நிலைக்காது, இதெல்லாமே உங்களை நரக வேதனைக்கு கொண்டு போய் சேர்க்கும். உங்களுடைய குருட்டு வழிகளை நீங்கள் குருட்டு வழிகாட்டிகளாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லுகின்றார். நீங்கள் வெளிவேடக்காரர்களாக இருக்கின்றீர்கள் என்று சொல்றார். நீங்கள் வெளியில ஒன்று உள்ளே ஒன்று வாழ்வர்கள், குருட்டு வழிகாட்டு. உண்மையிலே நீங்க உங்களுக்கும் தெரியாது எப்படி நீங்கள் வழி நடக்க வேண்டும் என்று மற்றவர்களை வழி நடத்துகின்றீர்கள். இது எப்படி நிகழும்? ஏன்னால் நீங்கள் குருட்டுத்தனமாகவே வாழுகின்ற உங்களோட வாழ்க்கையிலே உங்களுக்கு தெரியாது, உள்ளே நீங்கள் பொய்யான வாழ்க்கை வாழ. நீங்க சொல்ற நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு கொஞ்சமாவது செய்ய நீங்க விருப்பப்பட மற்றவர்களை அடித்து நொறுக்கி அவர்களை காயப்படுத்தி அவர்கள் வாழ்வை இரண்டு மடங்காக வேலை எடுக்கின்ற, ஆனால் நீங்கள் ஒன்று ஒரு கொஞ்சம் வேலையாவது செய்கின்றீர்கள். உங்களோட வாழ்க்கையில நீங்கள் மனம் மாறக்கூட நீங்கள் ஆயத்தமாயில்லை. இப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எப்படிப்பட்டு வாழ்கின்றோம்? நான் உண்மையிலே ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழுகின்றேனா? ஆண்டவரோடு வாழுகின்றேனா? எனக்கு பல இடங்களில் நாங்கள் பார்க்கும் மனிதர்களை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இந்த மனிதன் உண்மையாகவே கடவுளோடு வாழுகின்றானா, இல்லாட்டி பொய்யாக நடிக்கின்றானா? நிறைய பேரை பார்த்தா தெரியும் அன்பா, அவர்களுடைய கண்கள்ல தெரியும் உண்மையாகவே கடவுளோடு வாழுகின்றார்களா இல்லாட்டி நடிக்கின்றார்களா. ஆண்டவர் இயேசு இதை மிகவும் வெறுக்கு வெறுக்கின்றார். ஒரு நாளும் அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த உலகத்துல மனம் வருந்தி உண்மையாகவே மனதுல ஆண்டவரை பற்றி நினை உண்மையாகவே மனம் மாறினவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். அது அந்த மனதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். பரிசேயனும் ஆயக்காரனும் செபிக்க போன இடத்துல அந்த பரிசேயன் அழி பெரிய கத்து கத்து சத்தத்தை சொன்னான், நான் ஒரு நாளும் பாவம் செய்வதில்லை கடவுளே, நான் உமக்கு எல்லாம் செய்கின்றேன், பத்தில் ஒரு பங்கு கொடுக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில நான் பத்து கற்பனையை பின்பற்றுகின்றேன், நான் நல்ல முறையில் வாழுகின்றேன். ஆனால் அங்கே பாரும், அங்கே கிடக்கிற அந்த மனிதனை பாரும், கோயில்ல முன்னுக்கு இருந்து வந்து செபிக்கினான். அங்கே பின்னால ஆயக்காரன் வெளி அந்த அங்கிருந்த வெளிவேட காரணம் ஆயக்காரனுடைய வாழ்வுல அந்த அவனை பார்த்து சொல்ற, அந்த மனிதனை போல நான் இல்லை, அவன் ஒரு பாவி, அவன் பாவம் செய்து கொண்டே இருக்கிறான், எனவே அவன் குறித்து காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் அந்த அந்த மனிதனை மனிதன் என்ன சொல்றோம்னா, கடவுளை ஆண்டவரை நான் பாவி, என் மேல் இரக்கம் ஆயிரம். கடவுளுடைய சொல்லு இயேசு சொல்லுகிறார், அந்த பாவியுடைய செபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆயக்காரன் இல்லை. எனவே அன்பார்ந்த நாங்கள் பார்த்தா கடவுள் எங்களுடைய மனதில் நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு மனம் மாறி வாழ ஆசைப்படும் அந்த மனதை ஏற்றுக்கொள்கின்றார் கடவுள். நான் எவ்வளவு தூரத்துக்கு பாவம் செய்தாலும் மனதளவில் நான் மனம் வருந்தும் போது கடவுள் ஒரு நாளும் அவர்களை கைவிடுவதில்லை, மாறாக அவர்களை அன்பு செய்து ஏற்றுக்கொள்கிறார், அவர்களுக்கு புதிய வாழ்வை கொடுக்கின்றார். எனவே இங்கேயும் அதான் சொல்றேன், நாங்கள் இந்த வெளிவேடக்காரர்களாக, குருட்டு வழிகாட்டிகளாக, சும்மா ஒரு பொய்யான வாழ்க்கை வாழாமல் உண்மையான வாழ்க்கை வாழ நாங்கள் அழ அழைக்கப்படுகின்றோம். எனவே திரும்பி பார்ப்போம், என்னுடைய வாழ்க்கை நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையான வாழ்க்கை வாழ, உள்ளும் புறமும் ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாக வாழ இன்றைய நாளுக்குள்ள நாங்கள் எடுத்துக்கொள்வோம் ஒரு பிதைக்கினை. ஆண்டவரோடு வாழ நாங்கள் வரம் கேட்போம், ஆண்டவரிடம் மன்றாடுவோம். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசிகளையும் நல்வாழ்த்துக்களையும் என்றேனும் உங்களுக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்யும் சபங்களையும் ஆண்டவர் எந்நேரமும் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.